அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி இன்றைக்கி அனைத்து திரை நட்சத்திரங்களும் துணை நடிகர்களும் கண்டினியூஸாக வந்து அழுது புலம்பி அவரை பற்றி சில நல்ல வார்த்தைகளை கூறிவிட்டு சென்றார்கள். அதன் அடிப்படையில் எல்லா டைரக்டர்ஸும் வந்தாங்க, பார்க்க முடிந்தது. தளபதி விஜய் அவர்கள் கூட வந்து ஒரு தாங்க முடியாத துக்கத்தை வந்து வெளிப்படுத்தினார். அதையும் பார்க்க முடிந்தது. நிறைய பேர் அவரை பற்றி நல்ல விதமாக அவர் செய்த தொண்டுகளை பற்றி, மக்களுக்கு ஆற்றிய பணிகளை பற்றி, ஒரு மனிதாபிமானத்தோடு உதவிய நற்குணங்களை பற்றி எல்லாரும் எடுத்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவரால் பயன்பெற்றோர் பலர் திரைத்துறையில் வந்து உண்டு. அதன் அடிப்படையில் வடிவேலு அவர்களும் வருவார் என நான் எதிர்பார்த்தேன். என்னதான் இருந்தாலும் சின்ன கவுண்டர் படத்துலேருந்து அவரை வளர்த்து விட்டது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஆயிரம் பிரச்சனைகள் வந்து இருக்கலாம், இருந்தாலும் அவரது மறைவை ஒட்டி கட்டாயம் அவருக்கு ஒரு புகழஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கணும். அவர் கட்டாயம் வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தால் கூட அவர் வந்து மன்னிச்சிருப்பாரா அப்படின்றது தெரியலை. கட்டாயம் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்த பின்பும் கூட வடிவேலு அவர்களை வந்து மன்னித்திருக்க மாட்டார். ஏன் அப்படின்னா, அந்த எலெக்ஷன் டைமில் டிஎம்கே ஆதரவாக வடிவேலு அவர்கள் பேசிய பேச்சு அப்படின்பது உள்ளபடியே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பெருவிதமாக காயப்படுத்தியது. அவரை குடிகாரனாக சித்தரித்தது வந்து அதிமுக அப்படின்னு தான் வந்து இன்றைக்கி எல்லா பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஊடகங்களில். ஸோ அதற்கு முன்பே அதற்கு விதை போட்டவர் வடிவேலு அவர்கள். கொஞ்சம் நஞ்ச பேச்சாங்க, அநியாயத்துக்கு பேசினார். அவரோட இமேஜை வந்து எவ்வளவு காலி பண்ண முடியுமோ அந்த வேலையை வந்து ரொம்ப அருமையாக வந்து பண்ணார். ஆனால் அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் வந்து கேப்டன் அவர்களின் சார்பாக கொடுக்கப்படலை. அதை அவர் வந்து கண்டுக்கவே இல்லை. ஏன் இந்த மாதிரி வடிவேலு வந்து இப்படி ட்விஸ்ட் ஆகி கேப்டன் அவர்களை வந்து இழிவுபடுத்தினார் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்தது. ஸோ அந்த டைமில் ஒரு திரைப்படத்தில் கேப்டன் அவர்களின் புகழை பேசக்கூடிய ஒரு வசனம் வந்து இருந்ததாகவும் அதை பேசுங்க அப்படின்னு சொல்லி வடிவேல்கிட்ட டைரக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து அதை பேசாமல் அந்த வார்த்தையை வந்து கட் பண்ணி கட் பண்ணி பேசியிருக்கிறாரு. நீங்கள் வந்தால் மக்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வசனம் அது. அதை பேச சொல்லும் பொழுது அதை பேச மறுத்திருக்கிறார் வடிவேலு. அதன் காரணமாக விஜயகாந்த் அவர்கள் கோவப்பட்டு கடிந்து கொண்டார். ஏன் ஒரு படி மேலே போய் கன்னத்தில் அறை வைத்தார் அப்படின்னு அப்போ சொல்லப்படுது, அப்போ சொல்லப்பட்டது.
இதன் காரணமாக என்னை எப்படி அடிக்கலாம், நான் ஒரு நாளைக்கு ஏழு லட்சம் சம்பாதிக்கக்கூடிய நபர், the most wanted comedy actor in the Tamil industry, என்னை எப்படி வந்து விஜயகாந்த் வந்து கை நீட்டி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக வடிவேலு பல அவதூறுகளை வந்து பரப்பினார். ஒரு மிகப்பெரிய குடிகாரன் போல் சித்தரித்தார். ஸோ அதில் இருந்து அவருடைய வீழ்ச்சி ஆரம்பமானது. வடிவேலுக்கு படங்களே கிடையாது. நடிகர் சங்கத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டார். அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது நிறைய திரைப்படங்களில். ஒரு எளிய மக்களுக்காக தொண்டு செய்யக்கூடிய உள்ளம் நிறைந்த ஒரு மாசற்ற மாமனிதன் கேப்டன் அவர்களை இழிவுபடுத்தியதன் விளைவாக வடிவேலு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக திரைத்துறையிலிருந்து துடை துடைத்து எறியப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட வடிவேலு அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் படம் நடிக்கிறதே நிப்பாட்டிட்டீங்க, பழையபடி நடிங்க அப்படின்னு சொல்லியும் தமிழக திரைத்துறை சார்பாக அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. நிறைய பேர் மறுத்தாங்க. ஏன்னா அவர் பேசிய பேச்சு அப்படி. டிஎம்கே ஆதரவாளராக அவர் ஜெயலலிதா அவர்களை ஒரு வார்த்தை கூட விமர்சிக்கவில்லை அந்த தேர்தலின் பொது தேர்தலின் போது. ஆனால் விஜயகாந்த் அவர்களை வச்சு வாறு வாருன்னு வாரி எடுத்தார். அதன் சாபம்தான் என்னவோ பத்து வருடங்களுக்கு மேல் இன்னும் வடிவேலு அவர்களால் பழையபடி ஜொலிக்க முடியவில்லை. மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகம் சென்று விட்டார். இருந்தபோதும் உங்களை வளர்த்தவர். சின்ன கவுண்டர் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட போய் ரொம்ப கெஞ்சி கேட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாராலும் சொல்லப்பட்டது. அண்ணே அண்ணே ஒரே ஒரு காட்சியில் உங்கள் பின்னாடி வந்துடுறேனே, உங்கள் பின்னாடி நின்றுறேனே, அப்போ தானே மக்களுக்கு என் முகம் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டைரக்டர்கிட்ட பேசி உங்களுக்காக சில காட்சிகள் வைத்ததாக கூறப்பட்டது. இதை பல துணை நடிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களை வளர்த்தவர். நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா அதற்கு முதற்காரணம் விதை போட்டவர் ராஜ்கிரணாக இருந்தாலும் உங்களை வளர்த்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவர்களுக்கு நீங்கள் காட்டும் நன்றி கடன் இதுவா? சமூக வலைதளங்களில் கூட உங்களுடைய புகழஞ்சலியை நீங்கள் செலுத்தியிருக்கலாம். எது எப்படியோ கடைசி வரை கேப்டன் உங்களை மன்னித்திருக்க மாட்டார். நீங்கள் வேணால் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி நீங்கள் செய்த பாவத்தை போக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.